சிம்மத்தை பொறுத்தவரையில் மகிழ்ச்சி, மன நிம்மதியை கொடுக்கும். எல்லாரும் சொல்கிறாங்க அஷ்டம சனி கஷ்டத்தை கொடுக்கும், அப்படியே பயந்து அஞ்சு நடுங்கி உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கணுமோ, ஒரு கவலைகளை கொடுக்கணுமோ, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் செய்யணுமோ, அல்லது குடும்ப வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கிறது, வேறு ஏதாவது நமக்கு நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ, இந்த மாதிரிலாம் வரக்கூடிய பயங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் இந்த ஆறு graha serkai மகிழ்ச்சி, மன நிம்மதியை கொடுக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த மார்ச் எண்டு, ஏப்ரல், மே மாதங்கள்லாம் மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லாரும் சொல்கிறாங்க அஷ்டம சனி கஷ்டத்தை கொடுக்கும், அப்படியே பயந்து அஞ்சு நடுங்கி உட்காந்துருக்கீங்க சிம்ம ராசி என்பர்களே. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. ஏன்னா கண்டக சனி உங்களுக்கு அந்த அளவுக்கு செஞ்சுருக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கணுமோ, ஒரு கவலைகளை கொடுக்கணுமோ, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் செய்யணுமோ, அல்லது குடும்ப வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கிறது, இதெல்லாம் கடந்த காலங்களில் கண்டக சனி உங்களுக்கு செஞ்சுருக்கும். அப்போ அதனுடைய தாக்கம், அதனுடைய பயம் உங்களை விட்டு இன்னும் விலகலைன்னு அர்த்தம். ஆனால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்மராசி என்பர்களே, இது ஒரு நல்ல வாய்ப்பு, இது ஒரு நல்ல தருணம். இந்த ஆறு graha serkai என்பது அற்புதமான ஒரு ஒளி, ஒரு பிரகாசமான ஒரு ஒளி. அந்த ஒளி பிரகாசித்து உங்கள் ராசிக்கு கிடைக்குமேயானால், அந்த ஒளியுடைய வெளிச்சம் உங்கள் சிம்ம ராசிக்கு கிடைக்குமேயானால் மன நிம்மதி, மனசில் ஒரு மகிழ்ச்சி, எப்பேற்பட்ட மனக்குழப்பங்களும் விலகுதல், மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகுதல், மரண பயங்கள் ஏதாவது நமக்கு நடந்துருமோ, வேற ஏதாவது நமக்கு நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ, இந்த மாதிரிலாம் வரக்கூடிய பயங்கள் இவையெல்லாம் கூட விலகி மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் எனதருமை சிம்ம ராசி நேயர்களே. மெயினாக பொருளாதார நிலை சமமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பொருளாதாரம்னு சொல்லிட்டாலே தேவை, சேமிப்பு அல்லது ஃபண்டு டிமாண்ட், பணப்பற்றாக்குறைகள். கண்டிப்பாக ஒரு இஎம்ஐ கட்டணும், ரெண்டு தான் கட்ட முடிஞ்சது, மூணாவது கட்ட முடியல, பேங்க்லேருந்து வந்துட்டாங்க. ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்க முடியல சாமி, அவன் வந்து கத்திட்டு போகிறான்.
இந்த வீடு கட்டணும் சாமி, அது பாதிலே நிற்குது. இடம் வாங்கிட்ட சாமி, ரிஜிஸ்டர் பண்ண முடியல. இதெல்லாம் அப்படியே திருசங்க சொர்க்கம் மாதிரி அங்கங்கே அப்படியே பாதி பாதியில் தொங்கிக்கிட்டு இருக்கும். ஒரு வேலையை எடுத்தோம்னா அந்த வேலையை முடிச்சோமான்னு இருக்காது. அந்த ஆர்டர் பண்ணிட்டேன், ஆனால் காசு வரலை, காசு கொடுத்துட்டாங்க, ஆள் கிடைக்கல, ஆளும் காசும் கிடச்சிருது, டேஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அவப்பெயர் ஏற்பட்டுருச்சு. இதை போல அங்கங்கே திரிசங்கு சொர்க்கத்தை போல நடுவானில் உங்களுடைய வெற்றியை கீழேயும் வராமல் மேலேயும் போகாமல் வெற்றியை எட்டி பறிக்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆறு graha serkai அந்த வெற்றிகள் உங்கள் கைக்கு கிடைக்கும். கை நிறைய நீங்கள் வெற்றியை அள்ளி எடுக்கக்கூடிய அற்புதமான தருணம். இந்த ஆறு graha சேர்க்கையை நல்ல முறையில் பயன்படுத்தி ஒரு உத்வேகத்தோடு ஒரு முயற்சியை எடுத்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே, அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமைகிறது. பொருளாதாரத்தில் நல்ல சூழ்நிலை ஏற்படும். அப்படின்னா என்னங்க, வரவு செலவு அதிகரிக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும், பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வருமானங்கள் அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே போல சிம்ம ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ வேலை வாய்ப்புகள் அதிகரிச்சதுனாக்கா அந்த குடும்பத்துக்கு எப்படின்னா ஒரு வேலையே இல்லாமல் இருக்குது, வேலை இல்லைன்னா வருமானம் போச்சு, வருமானம் போச்சுன்னா நிம்மதி போச்சு. அப்போ நிம்மதி எங்கே போய் கிடைக்கும்? அந்த குடும்ப தலைவருக்கோ அந்த குடும்ப பெண்ணுக்கோ வேலை கிடைச்சி ரெகுலராக ஒரு வரவு வர இன்கம் வர ஆரம்பிச்சுடுத்துனா அது வீட்டு வாடகையாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் இன்ட்ரெஸ்ட்டு கொடுத்த பணமாக இருக்கலாம், அல்லது தொழிலாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம். அப்போது சிம்ம ராசி என்பர்களே, வருமானம் அதிகரிக்கும். ஆறு graha சேர்க்கையால் நிம்மதி பிறக்கும்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.